கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்துல உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் நம்ம 32வது சங்கீதத்தை தியானிக்க போகிறோம். இது தாவீதின் போதக சங்கீதம். இதில் இந்த முழு சங்கீதத்திலும் பாவ மன்னிப்பை குறித்து அழுத்தமாய் பேசப்பட்டிருக்கிற சங்கீதம். இதில் மொத்தம் 11 வசனங்கள் உள்ளது. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் 5வது வசனத்தை வாசிக்கிறேன். நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன். என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன். தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். தாவீது அவருடைய பாவத்தையும் அக்கிரமத்தையும் மறைக்காமல் ஆண்டவரிடத்துல அறிக்கையிடுகிறார். அவர் அறிக்கையிட்டபடினால ஆண்டவர் அவரை மன்னிக்கிறார். அறிக்கையிடப்படாத எந்த பாவங்களும் மன்னிக்கப்படுவதே இல்லை. வேதத்திலிருந்து ஒரு சின்ன உதாரணத்தை உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இயேசு கிறிஸ்து பூமியில வாழ்ந்த காலங்களில அவருக்கு உதவியாக 12 சீசர்களை ஏற்படுத்தி வைத்திருந்தார். அதுல 2 சீஷர்கள் தப்பிதங்களையும் பாவங்களையும் செய்கிறார்கள். முதலாவதாக முந்தினவனாகிய பேதுரு, இரண்டாவதாக அரசியல் செல்வாக்கை உடைய யூதாஸ் காரியோத். இவர்கள் இருவரும் பாவத்தை செய்கிறார்கள். பேதுரு ஆண்டவரை 3 முறை மறுதலித்தது நிமித்தமாக பாவம் செய்தான். யூதாஸ் காரியோத் 30 வெள்ளிக்காசுக்கு ஆசைப்பட்டு ஆண்டவரை காட்டி கொடுத்தது நிமித்தமாக பாவம் செய்கிறான். யூதாஸ் தான் பாவம் செய்ததுனால அவன் மனஸ்தாபப்பட்டு அவன் நேராய் மூப்பரிடத்திலும் ஆசாரியரிடத்திலும் போய் குற்றமற்ற இரத்தத்தை நான் காட்டி கொடுத்தேன் என்று சொல்லி அவன் அந்த 30 வெள்ளிக்காசையும் திரும்ப கொடுக்கிறான். ஆனால் அதற்கு அவர்கள் சொல்லிவிடுகிறார்கள், எங்களுக்கு என்ன உன் பாடு என்று சொன்ன உடனே அவன் அந்த 30 வெள்ளிக்காசையும் தேவ ஆலயத்துல வீசிவிட்டு அவன் நான்று கொண்டு செத்தான் என்று வேதத்துல வாசிக்கிறோம். அவன் ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்டிருப்பானானால் நிச்சயமாய் ஆண்டவர் அவனை மன்னித்திருப்பார். ஆனால் அவன் நேராய் மனிதனிடத்துல கடந்து போய் அவனுடைய பாவத்திற்கு மனஸ்தாபப்பட்டு அவன் அழுகிறான். அதனால அவனுடைய பாவம் மன்னிக்கப்படவில்லை, அவனுக்கு மரணம் சம்பவித்தது. ஆனால் பேதுரு அவன் செய்தது பாவம் என்று உணர்ந்து கொண்ட உடனே அவன் மனங்கசந்து அழுகிறான். ஆண்டவர் சொன்ன வார்த்தை அவனுக்கு நினைவுக்கு வருகிறது. நீ என்னை 3 முறை மறுதலிப்பாய் என்று சொன்னார். அதே போல் அவன் 3 முறை ஆண்டவரை மறுதலித்தான். மறுதலித்த உடனே ஆண்டவருடைய வசனம் அவனுக்கு நினைவுக்கு வந்த உடனே அவன் மனம் கசந்து அழுகிறான். ஆண்டவரிடத்துல மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுகிறான். அவர் மன்னிப்பை பெற்றுக்கொண்டதினால ஆண்டவர் பேதுருவை கொண்டு செய்ய வேண்டிய எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றினார். இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் என்று சொன்னார். அதே போல சபைக்கு தூணாக அவரை மாற்றினார். வேத ரகசியங்களையும் பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களையும் ஆண்டவர் பேதுருக்கு வெளிப்படுத்தினார். ஏனென்றால் அவன் பாவங்களை ஆண்டவரிடத்துல அறிக்கை செய்தான். அவன் பாவ மன்னிப்பை பெற்று கொண்டான். இன்றைக்கும் நம்ம பாவங்களை செய்துவிட்டு உலக மனுஷர்களிடத்திலேயோ உறவினர்களிடத்திலேயோ குடும்பத்தார்களிடத்திலேயோ சுற்றி இருக்கிற நண்பர்களிடத்திலேயோ அல்லது போதகர்களிடத்திலேயோ நீங்கள் எவ்வளவு செய்த பாவங்களையும் சொல்லுவீர்களானால் உங்களுடைய பாவங்கள் ஒருபோதும் மன்னிக்கப்படாது. நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமேயானால் அது நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் நம்மளுடைய பாவங்களை மன்னிக்க முடியும். நம்ம இந்த பூமியில செய்கிற எல்லா பாவங்களையும் அவர்தான் மன்னிக்க முடியும். ஏனென்றால் அவர்தான் நமக்காக, நம்ம செய்த பாவங்களுக்காக, நம்முடைய மீறுதல்களுக்காக, நம்மளுடைய அக்கிரமங்களுக்காக இந்த பூமியில ரத்தம் சிந்தி அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு அவர் நமக்காய் ஜீவனை கொடுத்திருக்கிறார். அது நிமித்தமாக ஆண்டவர் மாத்திரமே நம்மளுடைய பாவங்களை மன்னிக்க முடியும். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில பாவங்களை செய்திருந்தாலும், எப்படிப்பட்ட தவறுகளையும் தப்பிதங்களையும் செய்திருந்தாலும், இன்றைக்கு நீங்கள் அதற்கு மனம் கசந்து மனம் திரும்பி ஆண்டவரிடத்துல அறிக்கை செய்யும் பொழுது நிச்சயமாய் அவர் உங்கள் பாவங்களை மன்னிப்பார். அவர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் பாவங்களை மன்னிக்கிறவராய் இருக்கிறார். அதனால ஆண்டவரிடத்துல நீங்கள் அறிக்கை செய்யுங்கள், அவரிடத்துல மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் மீண்டுமாக பேதுருவை போல, தாவீதை போல உங்களை நிலை நிறுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. அப்பா, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகள் நான் பாவம் செய்து விட்டேனே என்று அப்பா உம்மிடத்துல மனம் கசந்து அழுவார்களானால், அறிக்கை செய்வார்களானால் இன்றைக்கு அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்துல அப்பா நீர் இரக்கமாய் அவர்கள் மேல அப்பா அன்பு வைத்து அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கும்படிக்காய் நான் ஜெபிக்கிறேன்ப்பா. உம்மிடத்துல இன்றைக்கு அவர்கள் உம்முடைய முகத்தை நோக்கி வந்து நிற்கிறார்கள் அப்பா. நீர் அவர்கள் பாவங்களை மன்னிங்கப்பா. மீண்டுமாக அவர்களை நிலை நிறுத்தும்படிக்காய் ஜெபிக்கிறேன்ப்பா. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், நீர் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் எப்படிப்பட்ட பாவங்களை செய்திருந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கு உண்மையாக ஆண்டவரிடத்துல போய் உங்கள் பாவங்களை அறிக்கையிடுங்கள். ஆண்டவருடைய சமூகத்துல மனம் கசந்து அழுங்கள். நிச்சயமாய் ஆண்டவர் எப்படிப்பட்ட பாவங்களை மன்னிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். உங்களுக்கும் அந்த பாவங்களை மன்னித்து ஆண்டவர் உங்களை நிலைநிறுத்துவார். மீண்டுமாக உங்களை தூக்கி எடுப்பார். ஆண்டவர் இந்த வசனத்தின்படியே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.